மக்கள் பரம்பரையாக விவசாயம் செய்த நிலங்களை வனத்துறையும் வனவிலங்குத்துறையும் எல்லைக்கற்களை போட்டு பிடித்து வைத்துள்ளார்கள். இதன் மூலம் இருபத்தி நாலாயிரம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தியை இல்லாமல் செய்து வருகின்றது. இதனை இந்த அரசு கருத்திலே கொள்ள வேண்டும். இதனை விடுவிப்பதற்கு, இந்த காணிகளை விடுவிப்பதன் மூலம் ஐந்து லட்சம் நெல் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தியை கூட்ட ஆவணம் செய்ய வேண்டும். விவசாயிகள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நெல் இறக்குமதி, அரிசி இறக்குமதியை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பால் இந்த காணி விடயத்திலே தற்போது வடக்கிலே கொண்டு வரப்படுகின்ற இந்த சட்டம் கூட தமிழ் மக்களுக்கு காணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கா அல்லது தமிழ் பிரதேசங்களில் இருக்கின்ற காணிகளை பறிப்பதற்கா என்ற வினாப்பாடு மிக தெளிவாக எழுகின்றது. நிலம் சம்பந்தமான இந்த விடயங்களிலே இன்றைய அரசும் மிக மெத்தனமான போக்கை அல்லது தமிழ் மக்களுக்கு அநீதி செய்கின்ற போக்கையே கடைபிடிக்கின்றதா என்ற மிக பெரும் சந்தேகம் எழுந்திருக்கின்றது.
தென்பகுதியை விட முப்பது வருஷம் நாங்கள் பின்னோக்கி நிற்கின்றோம். அதனால் எமது அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் திரும்பவும் இனவாதத்தை தூண்டும் விதமாக செயற்படுகிறார்கள். இந்த அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது தொங்குவதற்கு இடம் கிடைத்தால் அதில் தொங்கி குளிர்காய்வது வடிவாக தெரிம்படுகிறது. பலர் என்று கூறுகிறார்கள், காணி சுவீகரிக்க போகிறார்கள் தேசிய மக்கள் சக்தி. நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், அந்த சுவீகரிப்பானது மக்களுக்காக நலன் சார்ந்துதான் நாங்கள் செயற்படுகிறோம். எதிர்வரும் காலத்தில் மக்களுடைய காணிகளை நாங்கள் மக்களிடமே ஒப்படைப்போம். அந்த